மாணிக்கவாசகர் எழுதிய திருவெம்பாவை இருபது பாடல்களை கேட்டு அது அர்த்தத்தை புரிந்து கொண்டோம். இன்றிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். இத சொல்ல வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை இருபது நாளும் மாணிக்க வாசகர் திரு அண்ணாமலையில் பெண்கள் என்னெல்லாம் செய்யறாங்கிறத பார்த்து திரு எம்பாவையை பாடினார். அதன் பிறகு அது இருபது பாடல். மார்கழி மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் பாடுவதற்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார் மாணிக்க வாசகர். அது எந்த ஊர்ல அப்படின்னு கேட்டா திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மநாத சுவாமி அருள் புரியும். அத வந்து இப்ப அறந்தாங்கி கிட்ட இருக்கு, அது திரு ஆவுடையார் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊர்ல பாடினார். அவர் ஏன் அந்த ஊர்ல பாடினார் அப்படின்னு கேட்டாக்கா, மாணிக்கவாசகர் பாண்டியராஜனுக்கு மதிமந்திரியாக இருந்தார், நல்ல சௌரியமாக இருந்தார். ஆனால் இறைவன் என்ன நினைத்தான், இவன் மந்திரியா இருந்து நல்லா சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தால் என்னை எப்படி பாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு திருவிளையாடல் மூலமா அவரை இங்க கொண்டு வந்தார். எப்படின்னு கேட்டாக்கா, மகாராஜா சொல்றான், நீங்க போய் குதிரையெல்லாம் வாங்கிட்டு வாங்கோ அப்படின்ன உடனே அவர் வந்து துறைமுகத்துக்கு, பாண்டி நாட்டு துறைமுகத்துக்கு போகும்பொழுது அங்கு ஒரு ஒளி, அந்த ஒளி இவரை ஈர்த்தது. அங்க போனா ஒரு குருமணி உட்கார்ந்து இருக்கார். அங்கேயே அவருக்கு அடிமையாகி அங்கேயே ஒரு கோவில் கட்டி அவர் தன்னுடைய அரசன் கொடுத்த பணத்துல எல்லாம் கோவில் கட்டிட்டார். தன்னை மறந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய திருவிளையாடல் நடந்து இறைவன் அருள் முழுவதுமாக பெற்றவர்ங்கிறத மக்களுக்கு புரிந்தது. அந்த திருப்பெருந்துறை ஈசனை இவர் ரொம்ப அழகாக திருப்பள்ளி எழுச்சி பாடியிருப்பார். நாம் இந்த margazhi madham கடைசி பத்து நாட்களும் திருப்பள்ளி எழுச்சி பாடலாம். திருப்பள்ளி எழுச்சியில் முதல் பாடல். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய், ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. இறைவனை நம்ம எதுக்கு துயில் உணர்த்தணும்? கண் வளர்றது அப்படின்னாக்கா அந்த குழந்தைய சொல்லுவா, கண் வளராய் அப்படின்னாக்க தூங்குன்னு அர்த்தம். கண் மலராய் அப்படின்னாக்க நீ கண் திறந்து விழிச்சு என்னை பாரு. இறைவனை எதுக்காக அப்படின்னு கேட்டாக்க, பள்ளி எழுச்சி, பள்ளி அறையில் இறைவனுக்கும் ஓய்வு கொடுப்பதாக ஒரு பாவனை, அதில் இறைவனை உறங்க வைப்பதாக ஒரு பாவனை. அதனாலதான் அந்த பள்ளியிலிருந்து எழுந்து அருளுகிறது ரொம்ப சிறப்புங்கிறதுக்காக தான் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளின்னு பேர் வச்சாங்க. வேறதான் வச்சிருக்கலாம்ல. அறிவை எழுப்பும் இடம், அங்கே ஞானத்தை எழுப்பும் இடம் பள்ளியறை என்பதாக. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, நீதான் ஐயா முதல் முடிவு எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில. புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, பொழுது விடிஞ்சிடுச்சு, உன்னுடைய பாத கமலங்களை போல அழகாக மலர்ந்த பூக்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க இங்க நிக்கிறோம். உன்னுடைய பாத மலருக்கு இணையான இந்த மலர்களை வைத்துக் கொண்டு நிற்கிறோம். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். அதாவது நாங்க எல்லாரும் தாமரை பூவெல்லாம் வச்சுட்டு நிக்கிறோம்ல, அப்ப நீ கண்ணை விழித்து பார்த்து ஒரு புன்னகை புரிய வேண்டும் அப்பா. அதுதான், அதுக்குதான் காத்துன்னு இருக்கோம். எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். உன்னுடைய அழகான சிரிப்பை பாக்குறதுக்காக தான் இவ்வளவு பேர் நிக்கிறோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், குளுமையான வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் தாமரை எல்லாம் பூத்திருக்கு. ஏற்றுயர் கொடி உடையாய், மிக உயர்ந்த இடபக் கொடியை உடையவனே எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. அப்பா நீ கண் மலர்ந்து எங்களுக்கெல்லாம் அருள் புரியணுங்கிறதுக்காக உன்னுடைய பாத கமலங்களை பணிந்து வந்திருக்கிறோங்கிற ரொம்ப அழகான அந்த முதல் பாடல் திருப்பள்ளி எழுச்சி. திருவெம்பாவையும் பாடி முடிச்ச உடனே நம்ம இதையும் பாடி முடிச்சா மார்கழி முப்பது நாளும் சிறப்பாக இருக்கும். அந்த பாவை நோன்பை போலவே இவர்களும் இறைவனிடம் நல்ல கணவன் வேண்டும் என்று பக்தைகள் கேட்பதாக அவரே சில இடத்துல பாடியிருப்பார். இங்க ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. அரணை கும்பிடுவதற்கு எல்லோரும் அவனை போய் சேர வேண்டும். அதுதான். இப்ப நம்ம அடுத்த பாட்டை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.